சிறுகதை. பிரேமா மகாலிங்கம் படைப்பில் பச்சை பங்களா. சந்துரு பந்தை உருட்டிக்கொண்டு முன்னேறினான். அவன் கோல் போஸ்ட் பக்கம் போகாமல் லாவகமாக பந்தை அவனிடமிருந்து பறித்து கொண்டு எதிர் திசையை நோக்கி பந்தை உதைத்தான் இஸ்மாயில். பறந்து வந்த பந்தை எதிரணி ஆட்டக்காரர் நெருங்கும் முன் ஓடி சென்று தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சந்துரு இருக்கும் திசையை நோக்கி உதைத்தான் சுமன். பந்து வெறென பறந்து மீண்டும் சந்துருவின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. சந்துரு அந்த பந்தை தன் காலால் நிறுத்தி கோல் போஸ்டை நோக்கி ஓங்கி உதைத்தான். பந்து மேல் நோக்கி பறந்தது. கோல் கீப்பர் மாறன் பந்து வலைக்குள் வராமல் தடுக்க தன் கால்களை அகலமாக வைத்து கைகளை விரித்து தயார் நிலையில் இருந்தான். அனைவரின் பார்வையும் பந்தின் மேல் பதிந்தது. அவர்கள் பயிற்சி செய்வதை ஊக்குவிப்பதற்காக வந்த சில உயர்நிலை பள்ளி மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு கோல் என்று கத்த பந்து கோல் போஸ்டையும் தாண்டி திடலின் எல்லையும் தாண்டி வெறென பறந்து தூரத்தில் இருந்த பச்சை வண்ணம் பூசப்பட்ட பங்களா வீட்டின் மதில் சுவரையும் தாண்டி விழுந்தது. அந்த நேரம் யாரும் எதிர்பார்க்காமல் திடீரென்று வானம் கருத்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மழை பெய்ய ஆரம்பித்தது. அனைவரும் இயற்கையின் திடீர் தாக்குதலால் சிந்திக்க நேரமின்றி தங்கள் புத்தக பைகளை தூக்கி கொண்டு பக்கத்தில் இருந்த பேருந்து நிலையத்தை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். இஸ்மாயிலும் மழையை திட்டிக் கொண்டு மற்றவர்களோடு சேர்ந்து ஓட ஆரம்பித்தான். டேய், என்னடா மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டது என்றபடியே சுமனும் ஓடினான். இன்று அருமையான ஒரு வாய்ப்பு. பறந்து வந்த பந்தை தடுத்து செயின்ட் கேப்ரியல் உயர்நிலை பள்ளியில் சிறந்த கோல் கீப்பர் ஆகும் கனவு தள்ளி போன ஏமாற்றத்தை விழுங்கிக் கொண்டே பேருந்து நிலையத்தில் சக மாணவர்களை ஏற்றிக்கொண்டிருந்த பேருந்தில் ஓடி சென்று ஏறினான் மாறன். ஒவ்வொருடைய மனநிலையையும் இன்றைய பயிற்சி பாதியிலே நின்று போன வருத்தத்தில் இருந்தாலும் சந்துருவோ அந்த பச்சை நிற வீட்டையை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். தனது பந்தை யாரேனும் வெளியே எடுத்துக்கொண்டு வருவார்களா என்று எதிர்பார்ப்போடு தன் புத்தக பையை நோக்கி நகர்ந்தான். மழை வந்த வேகத்தில் நின்று போனது. சந்துரு முழுவதுமாக நனைந்து விட்டிருந்தான். நல்ல வேளை அப்பா கான்வாஸ் பை வாங்கி கொடுத்திருந்ததால் ஈரம் உள்ளே நுழையாமல் புத்தகங்கள் பாதுகாப்பாக இருந்தன. பந்து இல்லாமல் வீட்டுக்கு போக அவனுக்கு மனமில்லை. அப்பாவுக்கு தெரிந்தால் ருத்ரதாண்டம் ஆடி விடுவார். அந்த காலத்துல எங்க அப்பா பாக்கெட் மணிக்கு 10 காசு தான் கொடுப்பார். அவர் வாங்கி கொடுக்கறதை தான் நாங்க உடுத்திக்கணும். இந்த காலத்து பசங்களுக்கு காசோட அருமை எங்க தெரிய போகிறது என்று அவருடைய அந்த காலத்து பல்லவியை பாட ஆரம்பித்து விடுவார். எப்படியாயினும் பந்தோடு தான் வீட்டுக்கு செல்ல முடியும், வேறு வழி இல்லை. அந்த பச்சை பங்களா வீட்டில் யாராவது இருப்பார்களா, தேடி பார்த்து செல்லலாம் என்று எண்ணிய சந்துரு தனது புத்தக பையை தூக்கி கொண்டு நடக்கலானான். மழை மீண்டும் வருவதற்கான அறிகுறி தென்பட்டது. வானம் மீண்டும் கருக தொடங்கியது.
சந்துரு பைக்குள் இருந்த குடையை அப்போது எடுத்துக்கொண்டான். அவனுக்கு தோன்றியது இரண்டு விஷயங்கள். ஒன்று, மழை பெய்தால் குடை தேவைப்படும். மற்றொன்று, அந்த வீட்டில் யாரேனும் தன்னை தாக்க முற்பட்டால் பாதுகாப்பாக இருக்கட்டும் என்பதுதான். தூரத்தில் அந்த பங்களா பார்க்க அமைதியாக இருந்தது. அருகே நெருங்க நெருங்க சந்துருவின் மனதில் இனமறியாத கிளி நுழைய ஆரம்பித்தது. யாரோ தன்னை கூர்ந்து பார்க்கிறார்கள் என்ற உந்துதல் அதிகரித்து கொண்டே இருந்தது. அவன் தைரியமாய் என்னதான் நடக்கும் பார்க்கலாம் என்று 2 அடி முன்னே எடுத்து வைத்தான். நல்ல வேளையாக பங்களாவின் கேட் திறந்திருந்தது. சந்துருவின் இதய துடிப்பு 2 மடங்கு கூட இன்னும் 2 அடி முன்னே வந்தான். கேட்டை கடந்து சந்துருவின் கண்கள் பறந்து வந்த காற்பந்து எங்கேயாவது தெரிகிறதா என்று தொலைவின. உள்ளே இடது பக்கத்தில் 2 பப்பாளி மரங்கள் இருந்தன. ஆனால் பழங்கள் இல்லை. பப்பாளி மரத்தை தள்ளி ரோஜா செடிகள் நடப்பட்டிருந்தன. வெள்ளை நிற ஈரமான ரோஜாக்கள் அப்பொழுதுதான் குளித்தது போல் காட்சி அளித்தன. சந்துருவை வரவேற்பது போல் அவை அசைந்தாடின. அம்மாவுக்கு ரோஜா என்றால் பிரியம். அவர்கள் வீட்டு வாசலில் அம்மா பசார் மலாமிலிருந்து வாங்கி வந்த சிறிய ரோஜா ஜாடி இருந்தது. வந்த 2 வாரங்களில் பூ, இலை, காம்பு என அனைத்தும் காய்ந்து கருகிவிட்டன. அப்பாவின் வசையால் அம்மாவின் ஆசை சுருங்கி போனது. அங்கே எங்காவது மல்லிகை பூ பூத்திருக்க வேண்டும். ரோஜாவின் மனத்தை மீறி மல்லிகையின் மனம் தூக்கலாக இருந்தது. வலதுபுறத்தில் கார் நிறுத்துவதற்கான போர்டிகோ. அதில் கருப்பு நிற டொயோட்டோ காடி பார்க் செய்யப்பட்டிருந்தது. பங்களாவின் ஜன்னல் கதவுகள் தேக்கு மரத்தின் உன் வாசனையை இழந்து கரும் பழுப்பு நிறத்திற்கு மாறிவிட்டிருந்தன. அழகிய வேலைப்பாடுகள் கோயில் கதவுகளைப் போல அந்த பங்களாவின் மரச்சட்டங்கள் இருந்தன. முகப்பு கதவு நுணுக்கமாய் பூ வேலைப்பாடுகளுக்குடன் தூசி பிடித்து இருந்தது. பக்கத்தில் அழைப்பு மணி இருந்தது. சந்துரு அழைப்பு மணியை அழுத்தினான். அவனது வருகைக்காக காத்திருந்தது போல் கதவும் திறந்தது. ஆனால் ஆள் அரவம் தென்படவில்லை. சந்துருவின் இதயம் ஒரு கணம் துடிக்க மறந்தது. பிறகு சுதாரித்துக் கொண்டன. யாராவது உள்ளே உள்ளே இருக்கிறீர்களா என்று வினாவினான். ஒருவேளை தமிழ் தெரியாதவர்களாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் ஆங்கிலத்திலும் கூவினா. உள்ளே வரலாம். தடித்த குரல் அவனை வரவேற்றது. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சிறிதாக திறந்திருந்த கதவை பாதி தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்தான். வெளியில் கருமேகங்கள் கூடியிருந்ததால் வீட்டில் அவ்வளவாக வெளிச்சம் இல்லை. பாதி திறந்த கதவின் வழியாக சிறிது வெளிச்சமே வீட்டிற்குள் ஊடுருவியது. அந்த மங்கலான வெளிச்சத்தில் வீட்டுக்குள் என்ன இருக்கிறது என்பதை சந்துருவினால் சரியாக அவதானிக்க முடியவில்லை. ஆனால் கூடத்தின் ஓரத்தில் ஒரு சாப்பாட்டு மேசையும் அதை சுற்றி 4 நாற்காலிகளும் போடப்பட்டிருப்பதை அந்த மங்கலான ஒளியில் அவனால் பார்க்க முடிந்தது. அதில் ஒரு நாற்காலியில் வயதான பெரியவர் ஒருவர் உட்கார்ந்து கொண்டு சந்துருவை உற்று பார்த்து கொண்டிருந்தார். சந்துருவும் ஆச்சரியமாக கண்களை அகல விரித்து பார்த்தான். ஆம், அவன் தேடி வந்த அவனது பந்து அந்த மேசையின் மீது இருந்தது.
பந்தை பார்த்ததும் தான் சந்துருவுக்கு மூச்சு வந்தது. தாத்தா, என் பேரு சந்துரு. இந்த பந்து தன்னை தயக்கத்தோடு அறிமுகப்படுத்தி கொண்டான். ஒருவேளை இந்த தாத்தாவுக்கு பந்து இவனுடையதானா என்று சந்தேகம் வந்தாள் என்ற எண்ணம் அவனை மேலே பேச விடாமல் தடுத்தது. எல்லாம் தெரியும் பேராண்டி, இது உன்னோட பந்து. வேகமாக உதைச்ச பந்து எங்க வீட்டுக்கு பின்புறத்துல விழுந்துடுச்சு. பெரியவர் குரலில் கனிவு இருந்தது. மேலும் அவரை தொடர்ந்தார். என்னப்பா முழுசா நனைஞ்சிட்டியா? இந்த தலைய துவட்டு, சளி பிடிச்சிக்க போவது. தன் தோளில் மேல் கிடந்த பச்சை நிற துண்டை எடுத்து நீட்டினார். அவர் குரலில் இருந்த அக்கறை சந்துருவை ஈர்த்தது. தாத்தா, அது என்னோட பந்துன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தலையை துவட்டி கொண்டே கேட்டான். ஆனால் அந்த துண்டுல மல்லிகை மணம் ஒட்டியிருந்ததை சந்துரு நுகர தவறவில்லை. நான் தான் தினம் தினம் நீங்க பந்து விளையாடுறதை பார்க்கிறேனே. பொக்கைவாய் திறந்து மழலையாய் சிரித்தார். அப்படியா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. சந்துருவும் ஆச்சரியமாக துண்டை திருப்பி கொடுத்து கொண்டே கேட்டான். தாத்தா புன்னகையை பதிலாக கொடுத்தார். வேறு எதுவும் பேசவில்லை. சிறிது நேரத்தில் சந்துரு தாத்தாவிடம் விடைபெற்று கொண்டு பந்தோடு கிளம்பினான். வீடு வந்து சேர்ந்ததும் அவன் உடல் மல்லிகையின் மணம் வியாபித்திருந்தது. குளித்து முடித்ததும் அந்த மல்லிகை மணம் அவனை விட்டு விலகாமல் இருந்தது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நேரமாக ஆக உடல் சூடேறுவதை உணர்ந்தான். என்னடா மழையில நனைஞ்சிட்டியா? குடை கொண்டு போகலையா? அன்றிரவு அம்மா கேட்ட பிறகுதான் அவனுக்கு அந்த வீட்டு மேஜையின் மீது வைத்த குடையை எடுக்க மறந்து போன ஞாபகம் வந்தது. அம்மா கொடுத்த மருந்து அவனே அறியாமல் அயர்ந்து தூங்க செய்தது. மறுநாள் காலை எழுந்திருக்கும் போதே தலை கனத்தது. அம்மாவிடம் சொன்னான். அம்மா குழந்தை நலம் விடுப்பு எடுத்து அவனை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். 2 நாட்கள் மருத்துவ விடுப்பு கொடுத்து நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ள சொன்னார் மருத்துவர். அதன் பிறகு வார இறுதி வந்ததால் சந்துருவும் மறுவாரம் திங்கட்கிழமைக்கு தான் பள்ளிக்கு சென்றான். பள்ளி தோழர்கள் அனைவரும் அவனை பற்றி விசாரித்ததை விட பந்தை பற்றி தான் அக்கறையாக கேட்டனர். பந்து கிடைத்துவிட்டதை அறிந்ததும் மகிழ்ச்சி அடைந்தனர். அன்று பள்ளி முடிந்ததும் சந்துரு நேராக அந்த பச்சை நிற பங்களாவிற்குத்தான் சென்றான். அம்மாவிற்கு குடையை மறந்து வைத்துவிட்டு வந்தது தெரியாது. அப்பா கொரியாவிற்கு சென்று வந்தபோது அம்மாவுக்காக வாங்கி வந்தார். மூன்றாக மடக்கி கைப்பையில் வைப்பதற்கு இலகுவாக இருக்கும். அம்மா யாருக்கும் அந்த குடையை இரவல் கொடுக்க மாட்டார். அன்று காலை பள்ளிக்கு கிளம்பும் போது வானம் இருட்டிக்கொண்டு வந்ததால் அவசரத்துக்கு எடுத்துக்கொண்டு ஓடினான். அந்த குடை காணவில்லை என்றால் வெடித்து விடுவார். வம்பே வேண்டாம். அவர் அதை பற்றி கேட்கும் முன்பே குடையை அந்த பெரியவர் வீட்டிலிருந்து எடுத்து வர வேண்டும் என்ற எண்ணமே அவனை மீண்டும் அங்கே இழுத்து சென்றது. வீட்டின் அழைப்பு மணியை அழுத்திவிட்டு பதிலுக்காக காத்திருந்தான். அன்று பார்த்த கருப்பு நிற டொயோட்டா கார் அங்கே இல்லாததை கவனித்தான். ஒருவேளை வீட்டில் யாரும் இல்லையோ, திரும்பி விடுவோமோ என்று நினைத்து கொண்டிருக்கையில் 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவர் கதவை திறந்தார். பெரியவரை எதிர்பார்த்த சந்துருவுக்கு சற்று வியப்பாக இருந்தது.
ஒரு வழியாக சமாளித்துக் கொண்டு சென்ற வாரம் தனது பந்து எப்படி அவர்கள் வீட்டிற்கு வந்தது என்று சுருக்கமாக கூறி தனது குடையை மீண்டும் எடுத்துக்கொண்டு போக வந்ததாய் தெரிவித்தான். அப்படியா? அந்த பெண்மணி கண்களை அகல விரித்து ஆச்சரியமாக கேட்டார். நாங்க வெளியூர் போயிட்டு நேத்து தான் வந்தோம். நாங்கள் இல்லாத வேளையில் எங்கள் தோட்டக்காரரை அவ்வப்போது வர சொல்லியிருந்தோம். ஒருவேளை அவரை பார்த்திருப்பாய். இன்று அவருக்கு லீவு, நாளைக்கு வந்ததும் விசாரிக்கிறேன் இனிமையாக கூறினார். அங்கே இருந்த மேசையின் மீதுதான் வைத்தேன். எதற்கும் அந்த மேசையை ஒரு முறை ஒரு முறை பாருங்களேன். சந்துருவும் விடாப்பிடியாக கெஞ்சினான். அந்த பெண்மணிக்கு அவனை பார்க்க பரிதாபமாக இருந்திருக்கும். சந்துருவை உள்ளே அழைத்து சென்றார். எல்லா ஜன்னல்களும் திறந்து வீடு வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருந்தது. சந்துரு உடனே அந்த மேசையை ஆராய்ந்தான். ஆனால் அங்கே குடை இல்லாதது அவனுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. அவன் முகரேகையை புரிந்து கொண்டு அவனுக்கு சமாதானம் கூறிய பெண்மணியை நிமிர்ந்து பார்த்தான். குரலில் கனிவும் கண்களிலும் தெரிந்தது. சாரி ஆண்டி, உங்க நேரத்தை வீணடித்து விட்டேன். நான் நாளை வருகிறேன். மன்னிப்பு கேட்டு திரும்பியவன் கண்களில் அந்த மேசைக்கு அருகில் சுவற்றில் மாட்டிருந்த ஒரு படம் தென்பட்டது. படத்தில் இருந்த உருவம் அவனுக்கு பரிச்சயமானதாக தோன்றியது. ஆண்டி, அவர் யாரு? அவன் கை காட்டிய திசையையும் பெண்மணி நோக்கினாள். அவர்தான் என் மாமனார். கூறியவரின் கண்களில் சோகம் இழையோடியது. படத்துக்கு மொத்தமாக மல்லிகைப்பூ மாலை அணிவித்து ஊதுவத்தி ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. சந்துருவுக்கு இப்போது அவரை அடையாளம் தெரிந்தது. அடடா, பாவம், அந்த தாத்தா இறந்து விட்டாரா? போன வாரம் உயிரோடு இருந்தார், அதற்குள் இறந்து விட்டாரே. சந்துரு மனதுக்குள் வருத்தப்பட்டான். பரிதாபத்தோடு மீண்டும் அந்த படத்தை பார்த்தான். அந்த பெரியவர் சிரித்துக்கொண்டே காட்சியளித்தார். வெள்ளை சட்டை, தோளில் பச்சை நிற துண்டுடன் தமிழ் படங்களில் வரும் அரசியல்வாதி போல தோற்றமளித்தார். ஆமாம், அவர் இறந்து 6 மாசமாச்சு. அந்த பெண்மணி கூறிய பதிலால் சந்துரு ஐஸ் பெட்டிக்குள் வைத்த கோழியைப் போல் உறைந்து போனான்.